ரவுடிகளை கண்காணிக்கவும் குற்ற வழக்குகளை விரைந்து முடிக்கவும் சென்னை போலீசார் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்த தொடங்கியுள்ளனர். சென்னையில் கொலை, கொள்ளை, வழிப்பறி போன்ற குற்றச் செயல்களை கட்டுப்படுத்த காவல்துறை தொடர் முயற்சி செய்து வருகிறது. ரவுடிகள் ஏ, A+, C என 3 பிரிவுகளாக வகைப்படுத்தப்பட்டு கண்காணிப்பு வளையத்திற்குள் கொண்டுவரப்பட்டுள்ளனர். அதன்படி சென்னையில் சுமார் 3400 ரவுடிகள் போலீசாரின் கண்காணிப்பில் இருக்கின்றனர். அவர்களது பெயர், வயது, முகவரி, குற்ற பின்னணி, கூட்டாளிகள், எதிர்த்தரப்பினர் என அனைத்து தகவல்களும் தனித்தனியாக வகைப்படுத்தப்பட்டுள்ளன. அவர்கள் சிறையில் இருந்து இருக்கிறார்களா, வெளியே இருக்கிறார்களா, வேறு இடத்திற்கு இடம்பெயர்ந்துள்ளார்களா எனவும் தகவல் சேகரிக்கப்படுகிறது. அதற்காக சென்னை போலீசார் AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்த தொடங்கியுள்ளனர். சம்பந்தப்பட்ட ரவுடிகளுக்கு இருக்கும் உடல்நல குறைபாடு, எத்தனை முறை குண்டர் சட்டத்தில் கைதானார், எந்தெந்த சிறையில் அடைக்கப்பட்டார், எந்தெந்த நீதிமன்றங்களில் வழக்கு நிலுவையில் இருக்கிறது போன்ற தகவல்களை AI துல்லியமாக கொடுத்து வருகிறது. மேலும் முக்கிய தெருக்கள் மற்றும் சாலைகளில் ரவுடிகளின் நடமாட்டம் இருக்கிறதா என்பதையும் CCTV காட்சிகளின் அடிப்படையில் AI கூறிவிடுகிறது. இதேபோல குற்ற வழக்குகளின் விவரங்களை விரைவாக தெரிந்து கொள்ளவும் சென்னை போலீசார் AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்த தொடங்கியுள்ளனர். இது தங்களுக்கு பெரிய அளவில் உதவியாக இருக்கும் என போலீசார் தெரிவித்தனர்.